நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களும் நம்முடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் அரும்பாடுபட்டு இந்த சமுதாயத்திற்காக எண்ணற்ற பணிகளை செய்திருக்கிறார்கள். இந்த சமுதாயத்தை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள். அவரை பின்பற்றி நம்முடைய அன்புமணி அவர்களும் நமக்காக இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவருடைய எண்ணங்கள் ஈடேற, நம்முடைய கோரிக்கைகள் நிறைவேற, அலட்சியமாக இருக்கின்ற அரசுகளை தட்டி கேட்க நாம் பெருந்திரளாக இந்த மாநாட்டிற்கு வருகை தர வேண்டும், வந்து சேர வேண்டும், நேரத்தோடு வந்து சேர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயாவுடைய தொடக்க காலத்துல இருந்து 50 வருஷமா வன்னியர் இடஒதுக்கீடுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மாநாட்டுக்கு பின்பாக ஒரு அரசுக்கு ஒரு பெரும் அழுத்தம் கிடைக்கும்னு நம்புறீங்களா? ஏன்னா பல லட்சம் பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாநாட்டோட எழுச்சி எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த மாநாட்டினுடைய எழுச்சி வருகின்ற வழியிலெல்லாம் நாங்கள் பார்த்தோம். ஏறத்தாழ என்னுடைய கணிப்பு பிரகாரம் பார்த்தால் லட்சக்கணக்கான வண்டிகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாநாட்டினுடைய சிறப்பே என்னவென்று சொன்னால், நாம் கடந்த 45 ஆண்டு காலமாக நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த சமுதாயத்திற்கான முன்னேற்றத்திற்கான கல்வி வேலை வாய்ப்பிலே இடஒதுக்கீடு கோரியும், அதே நேரத்திலே பிற சமுதாய மக்களும் தங்களுக்கான உரிமைகளை பெற வேண்டும் என்பதற்காகவும் அன்று தொட்டு இன்று வரையிலே அந்த பாதை தவறாமல் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஐயா அவர்களை பொறுத்தளவிலே அகில இந்திய அளவிலே இருந்து தமிழ்நாட்டு அளவிலே இருந்து நீங்கள் எடுத்துக்கொண்டால் 6 வகையான சமூக நீதியை இடஒதுக்கீட்டிலே அவர்கள் வெற்றி பெற்று காட்டியிருக்கிறார்கள். பாரத பிரதமர் மோடி அவர்களே இன்றைக்கு மிக மூத்த தலைவர் என்று ஐயா அவர்களை இன்றைக்கு மக்கள் செல்வாக்கு படைத்த மிக மூத்த எல்லோருக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு தலைவர் என்று மிக சிறப்பாக சிறப்பித்து சொல்லி இருக்கிறார்கள். அதே போல நம்முடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்த பொழுது ஏராளமான பணிகளை செய்ததன் காரணமாக அன்றைக்கு பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்களே மிக சிறப்பான இதுவரையிலே இந்த சுகாதாரத்துறைக்கு அன்புமணி அவர்களைப் போல ஒரு அமைச்சர் சிறப்பாக செயல்பட்டதும் இல்லை, இனிமேல் வருகிறவர்களும் சிறப்பாக செயல்படுவார்களா என்று சந்தேகப்படும் அளவிற்கு அவர்களுடைய செயல்பாடுகளானது மகத்தானதாக இருக்கிறது என்று மனதார பாராட்டினார்கள். அப்படிப்பட்ட அன்புமணி ராமதாஸ் அவர்கள்தான் இன்றைக்கு இந்த மாநாட்டின் மூலமாக அரசுக்கு ஒரு வற்புறுத்தலை, ஒரு நெருக்கடியை தர வேண்டும் என்பதற்காக இந்த மாநாடு இங்கே கூட்டப்பட்டிருக்கிறது. எனவே எந்த அரசாக இருந்தாலும் இந்த மாநாட்டின் வாயிலாக எழுப்பப்படுகின்ற கோரிக்கை அது வன்னியருக்கான கோரிக்கையாக இருந்தாலும் சரிதான், இதர பிற சமுதாய வளர்ச்சிக்கான கோரிக்கைகளாக இருந்தாலும் சரிதான், இந்த மாநாட்டினுடைய கோரிக்கைகளை அரசு அலட்சியப்படுத்துமேயானால் நிச்சயமாக தமிழக மக்கள் இந்த கோரிக்கையை பற்றி செவிசாய்க்காத மக்களை நிச்சயம் நிராகரிப்பார்கள். அதை 2026 தேர்தலிலே நாம் கண்கூடாக பார்க்கலாம்.
அப்ப இந்த மாநாடு ஒரு அரசியல் தாக்கத்தையும் ஏற்படுத்தும் நம்புறீங்களா ஐயா?
நிச்சயமாக ஏற்படுத்தும். ஏனென்றால் இது ஒரு திருப்பு முனையாக, தமிழக வரலாற்றிலே ஒரு திருப்பு முனையாக அமைகின்ற மாநாடு. ஆகவேதான் சொல்லுகிறேன், இது நிச்சயமாக 2026இலே இதனுடைய தாக்கம் மிக மிக தெளிவாக தெரியும்.
அதே மாதிரி மாநாட்டுக்கு வர்ற வழியில பார்த்தோங்க ஐயா, வன்னியர் சங்க மாநாடுன்னு எல்லா இடத்துலையும் வன்னியர் சங்க கொடி பறக்குது. இருந்தாலும் பல்வேறு சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் வராங்க. நாங்களுமே காணொலி எடுத்திருந்தோம். ஒரு 3-4 சமுதாயத்தை சேர்ந்தவர்களுமே வந்திருக்கிறாங்க. அது எந்த நம்பிக்கையில ஐயா என்பதை நீங்க வன்னியர் சங்க போராட்டம் தொடங்குறப்ப சாதி வாரி கணக்கெடுப்பு அத்தனை சமுதாயத்துக்கான இடஒதுக்கீடு கோரிக்கை வச்சீங்க. இப்பயும் அந்த நிலைப்பாட்டுல பாட்டாளி மக்கள் கட்சி அழுத்தம் கொடுத்து அத்தனை சமுதாயத்துக்கு ஐயா இல்ல வன்னியர்களுக்கு மட்டுமா?
இல்ல இல்ல, அனைத்து சமுதாயத்து இன்றைக்கு மத்திய அரசாங்கமே நம்முடைய மருத்துவர் ஐயா அவருடைய கோரிக்கையையும் நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய கோரிக்கையும் ஏற்றுத்தான் இன்றைக்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்காக அவர்கள் ஒப்புதல் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நீங்கள் பார்த்தால் பீகார் போன்ற மாநிலங்கள், ஒடிசா போன்ற மாநிலங்கள், தெலுங்கானா, ஆந்திரா, இப்படி பல மாநிலங்கள் இன்றைக்கு அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகையை எடுத்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் மட்டும்தான் சமூக நீதிக்காக பாடுபடுவதாக சொல்லி பம்மாத்து செய்யக்கூடிய ஒரு அரசாக இருக்கிறது. எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை என்பதை போல அவர்கள் இதனை மறுத்து கொண்டு வருகிறார்கள். அதைத்தான் இன்றைக்கு நம்முடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட 2 நாட்களுக்கு முன்னாலே தெளிவாக கேட்டிருக்கிறார். நீ இனி இந்த மத்திய அரசாங்கம் எடுக்கின்ற அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கு முன்னதாகவே நீங்கள் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆக இது வன்னியருக்கான ஒரு கோரிக்கை மட்டுமல்ல, எந்தெந்த மக்கள் எந்தெந்த எண்ணிக்கை விகிதத்தில் இருக்கிறார்களோ அந்த எண்ணிக்கை விகிதத்திற்கு ஏற்றவாறு கல்வி, வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு அனைத்திலுமே தனியார் துறை, அரசு துறை, பொதுத்துறை ஆகிய அனைத்திலுமே அந்தந்த வகுப்பாருக்குரிய இடஒதுக்கீடு கிடைத்தாக வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுகிற மாநாடு இது. எனவே இது ஒரு வன்னியர் சமுதாயத்துக்கான மட்டும் மாநாடு அல்ல. அதனால்தான் இதனை அனைத்து சமுதாய தலைவர்களுக்கும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் நாங்கள் அழைப்பு கொடுத்தோம். அழைப்பு கொடுத்து நீங்கள் இந்த மாநாட்டை இந்த நோக்கத்திற்காக நடத்துகிறோம் என்று சொல்லி அவர்களுக்கும் இந்த நோக்கத்தை நாங்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறோம். எனவே தமிழ்நாடு அரசாங்கமானது இந்த மாநாட்டின் மூலமாக எழுப்பப்படுகிற கோரிக்கைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நிறைவேற்றுவார்களே ஆனால் தமிழகமானது நிச்சயமாக ஒரு உன்னதமான முதல் நிலைக்கு செல்லும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
நன்றிங்க.